Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கொத்தவரங்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக இது கொத்தவரங்காய் பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது குழந்தை முதல் பெரியவர்களை யாராக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இங்கே இதை எப்படி வந்து நம்ம செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் நல்லா ஒரு பிஞ்சு கொத்தரங்காயை ஒரு அரை கிலோ இருக்கும் இந்த கொத்தரங்காய், அதை எடுத்துக்கிட்டு இதை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணால் தான் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இந்த கொத்தரங்காய் வந்து சீக்கிரம் வேகும். நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் ஆயில் ஊற்றிக்குவோம். இதுக்கு ஆயிலெலாம் ரொம்ப தேவைப்படாது. ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். இப்போ வந்து இந்த கொத்தரங்காய் பொரியலுக்கு பாருங்கள் வேகட்டும். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக நமக்கு வரணும். கருகாமல் வந்து கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். இந்த கடுகு உளுந்த பருப்புலாம் வேகட்டும். நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இதையும் இப்போ வந்து நான் ஒரு கிண்டு கிண்டிக்குவோம். ஒரு மூணு பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் கூட தேவைன்னா கூட போட்டுக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கண்ணாடி பதம் வந்ததும் நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த பழமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இந்த தக்காளியெல்லாம் சேர்க்குறனால கொத்தரங்காய் பொரியல் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும், நல்லா சூப்பராகவே இருக்கும். நல்லா மசிஞ்சு வந்தோன்னே நம்ம நறுக்கி வச்சுருக்க கொத்தரங்காயை சேர்த்துக்குவோம். நல்லா இந்த ஆயிலே கொஞ்சம் நேரம் நல்லா அதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா வந்து இது ஒரு சின்ன டிப்ஸு. பொதுவாக வந்து கொத்தரங்காய் லேட்டாகும் வேகிறதுக்கு, வந்து ரொம்ப லேட்டாகும். அதனால கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து இந்த ஆயிலில் குக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் நல்லாவே வதக்கி விட்டுட்டேன். இப்போ தேவைக்கேற்ப கல் உப்பும் சேர்த்தாச்சு. ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அதையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது வேகிறதுக்கு வந்து நம்மளுக்கு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்குவோம். நல்லா வந்து வேக விடணும் கொஞ்சம் நேரம். அந்த ஆயில்லையே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேகட்டும். இது அப்படியே நீங்கள் வந்து வேக விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் நல்லாவே வேகட்டும். இப்போ இதுக்கு என்னென்ன மசாலா தேவைன்னு பார்த்துக்குவோம். ரெண்டு டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொத்தரங்காய் வந்து ரொம்ப உரப்பு தாங்காது, அதனால வந்து இந்த மசாலா சரியாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கோங்க. ஜீரகம் சாரி சோம்பு வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு. இது எல்லாத்தையுமே நான் வந்து நுணுக்கியாச்சு. இந்த மசாலா பொடி அப்படியே இருக்கட்டும். இது நல்லா நம்மளுக்கு கொதித்து வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பவுடரையும் சேர்த்துக்குவோம். மிளகு, சீரகம், சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம்.
அதையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா நம்ம இப்போ வந்து கிண்டி விட்டுக்குவோம். நல்லா தண்ணியிலே நல்லா நம்மளுக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு கொத்தரங்காய். சூப்பரான சுவையான கொத்தரங்காய் பொரியல் ரெடி ஆகிட்டே இருக்குது. மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வரும். கொத்தரங்காய் வாயுங்கிறனால கொஞ்சம் வந்து ஒரு பத்து பூண்டு பல் நான் நான் வந்து நச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுற வேண்டியது தான். கொத்தரங்காய் பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி எண்ணற்ற மருத்துவ பயன்களும் இருக்குது நம்ம கொத்தரங்காயில். நாட்டு கொத்தவரங்காய் இது. நம்ம நாட்டுக்காய்களையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா தான் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு இதாக கிடைக்கும். பாருங்கள், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.